அமெரிக்காவிலேயே உயரமான பில்டிங் எதுனா One World Trade Centre. 2001ல twin tower bomb பிளாஸ்டுக்கு பிறகு அதற்கு பக்கத்திலே கட்டப்பட்ட பில்டிங் தாங்க One World Trade Centre. இந்த பில்டிங்ல 104 மாடி இருக்குதுங்க. அதிலும் 100, 101, 102ன்றது அப்சர்வேட்டரி என்ற 360 டிகிரிலங்க New York நகரத்தை சுத்தி பார்க்க முடியும். ஸ்கை போர்ட் எலிவேட்டர்ன்ற லிப்ட் மூலமா 47 செகண்ட்ல நீங்க 102வது மாடிக்கு போயிடலாங்க. இதற்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் இருக்கு. லிப்ட விட்டு வந்த உடனே ஒரு அமேசிங் ஷோ, அதுக்கப்புறம் அந்த ஸ்கிரீன் ஓபன் பண்ணுவாங்க. ஒரு அமேசிங் எக்ஸ்பீரியன்ஸுங்க.
To enter one.
Official opening 2014. இதனோட உயரம் 541 மீட்டருங்க, 1776 ஃபீட். அமெரிக்காவுடைய இண்டிபெண்டன்ஸ் ஆன இயர் தாங்க 1776. இந்த பில்டிங்கை பார்க்கும்போது நாங்க 9/11 அட்டாக்ல இருந்து மீண்டு வந்துட்டோம் அப்படின்றத காண்பிக்குதுங்க. இங்க இருந்து 80 கிலோமீட்டர் நீளத்துக்கு 360 டிகிரி சுத்தி பார்க்கலாங்க. Statue of Liberty, Empire State Building, Brooklyn Bridge, நிறைய லேண்ட்மார்க்கையும் பார்க்க முடியும்.